உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் நாம் நவம்பர் 14ஆம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். ஆகவே இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிவோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். தசமி திதி இன்னைக்கு இரவு 12:50 வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி நவம்பர் 16 அதிகாலை 2:37 வரை நீடிக்கும். புரட்டாதி நட்சத்திரம் இந்த இரவு 9:20 வரை இருக்கும். அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 15 இரவு 11:34 வரை நீடிக்கும். வைத்திருதி யோகம் இன்றைக்கு காலை 6:25 வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்கும் யோகம் தொடங்கி நவம்பர் 16ஆம் தேதி காலை 6:46 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 10:49 முதல் 12:11 வரை. யமகண்டம் மதியம் 2:54 முதல் மாலை 4:16 வரை. குளிக காலம் காலை 8:05 முதல் 9:27 வரை. துர்முகூர்த்தம் காலை 8:54 முதல் 9:38 வரை மற்றும் மதியம் 12:33 முதல் 1:16 வரை. வர்ஜியம் அதிகாலை 5:12 முதல் 6:57 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:08 முதல் 5:56 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் மதியம் 2:28 முதல் மாலை 4:11 வரை இருக்கும். சித்தியோகம் இன்று இரவு 9:20 வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:44. சூரிய அஸ்தமனம் மாலை 5:38. சந்திர உதயம் இரவு 1:29. சந்திர அஸ்தமனம் மதியம் 2:13. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்னும் 3:51 வரையே சிம்ம ராசியில் இருப்பார். அதன் பிறகு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. ஆகவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். நவம்பர் 14, 2025 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு நீங்கள் உங்கள் பொறுப்புகள் மற்றும் உறவுகள் சமநிலையை பேணும் சிக்கலான ஆனால் நன்மையுள்ள ஒரு நாளை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள். சமூக, நிதி மற்றும் தனிப்பட்ட கடமைகள் அனைத்திலும் சீரான நடைமுறையை பேணுவது முக்கியமாக இருக்கும். குடும்பம், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் தேவைகள் உங்கள் கவனத்தில் இருக்கும். சில நேரங்கள் அழுத்தம் உணரப்பட்டாலும் உங்கள் அறிவு பொறுமை மற்றும் செயல்கள் மூலம் நீங்கள் சூழ்நிலையை சமாளிப்பீர்கள் மற்றும் மற்றவர்களுக்கு உதவுவீர்கள். இன்னைக்கு சட்டம், வர்த்தக முடிவுகள் அல்லது நிதி மோதல்களை தீர்க்கும் முயற்சிகளில் உங்களுடைய விவேகம் முக்கிய கருவியாக இருக்கும். குடும்பத்துடன், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகளோட நேரம் செலவிடுவது உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியூட்டும். மேலும் உங்கள் உறவுகளையும் வலுப்படுத்தும். காதல் மற்றும் அன்பு சக்தி இன்றைக்கு உங்கள் நாளை பிரகாசமாக்கும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த இது சிறந்த நேரமாகவும். உங்களுக்குள்ள உந்துதல் உங்களை முன்னேற்றத்துக்கு தூண்டிவிடும். ஆனால் பொழுதுபோக்கு மற்றும் சுய கவனிப்பை தவிர்க்காதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றிக்கு எளிய வழி இல்லை. ஒவ்வொரு படியையும் கவனமாக ஏற வேண்டும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது சந்தர்ப்பங்கள் இன்று வெளிப்படும் வாய்ப்பு உங்களை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லும். இன்னும் உங்கள் நாளில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஒரே நேரத்தில் தோன்றும். மேலும் உங்கள் உறவுகளுக்கு சிறந்த நினைவுகளை உருவாக்கும் வாய்ப்பும் உண்டு. வாழ்க்கை துணைக்காக ஒரு சிறிய பரிசு அல்லது ஆச்சரியமான ஜெஸ்டோ செய்யும் வழியில் உங்கள் அன்பை வெளிப்படுத்தலாம். இது உறவை இன்னும் இனிமையாக்கும். வணிகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இன்றைக்கு நிதி வாய்ப்புகள் தோன்றும். இது அவர்களின் வருமானத்தை வலுப்படுத்தும் மட்டுமல்ல, எதிர்கால கவலைகளையும் குறைக்கும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளின் திருமணத்தையோ அல்லது மற்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகளையோ திட்டமிடும் சந்தர்ப்பங்கள் உண்டாகலாம். மாலையில் நீங்கள் முக்கியமான நிகழ்ச்சியில் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரம் செலவிடும் வாய்ப்பும் உண்டு. இன்னைக்கு பணிகளை முறையாக திட்டமிட்டு செயல்படுத்துவது அவசியம். ஏனெனில் சிறிய கவனம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். குழந்தை சம்பந்தமான நல்ல செய்தி உங்கள் மன உறுதியையும் உயர்த்தும். அதே நேரத்தில் பழைய தவறுகள் உங்களுக்கு எச்சரிக்கை சுடர் போல வேலை செய்யும். சொத்து வாங்குதல் அல்லது பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதில் யோசனை, திட்டமிடல் மற்றும் உங்கள் வரவு செலவு புள்ளிகளை கவனித்தல் முக்கியம். உங்கள் தொடர்ந்து கடின உழைப்பும் ஆர்வமும் எந்த தடைகளையும் கடந்து வெற்றி பெற உதவும். நாளின் பரபரப்பிலும் சோர்விலும் சமநிலையை பேணுவதற்கும் திறமை மற்றும் வளங்களை மேம்படுத்துவதற்கும் இது சிறந்த நாள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பலனாகும். இன்னைக்கு புதிய ஆரம்பங்களுக்கும் சாத்தியக்கூறுகளுக்கும் ஏற்ற நாள். மேலும் எந்த ஒரு புதிய முயற்சியையும் துவங்க இது சிறந்த நேரமாகும். குடும்ப சூழலில் வெளிப்படையான அமைதி காணப்படினாலும் உள் உணர்வுகளில் சிறிய பதட்டம் நிலவி இருக்கலாம். பெரியவர்கள் சொல்லாத செய்திகள் சில நேரங்களில் மறைந்திருக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் இல்லத்தரசி ஆழ்ந்த சிந்தனையில் சூழ்நிலையை சமநிலை வைத்திருக்கலாம். ஒரு உறவினரின் சொற்களில் மறைந்துள்ள குறிப்பு குடும்பத்தின் முழு பார்வையை மாற்றக்கூடும். நிதி விஷயங்களில் கவனிக்கப்படாத ஒரு அம்சம் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். அதே நேரத்தில் குழந்தைகள் எதிர்பாராத விதமாக உணர்ச்சி மற்றும் இயல்பு வெளிப்படுத்துவர். சூழல் சூப்பர்ஃபிஷியலி தெளிவாக இருக்கவில்லை என்றாலும், ஆழத்தில் முக்கியமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்க வாய்ப்பு உள்ளது. உணர்வுகள் மெதுவாக வடிவம் பெறும். கலை அல்லது படைப்புத் துறையில் நுட்பமான உந்துதல் தோன்றும். தொழில்நுட்பம் அல்லது தரவு சம்பந்தமான பணிகளில் மறைந்திருந்த தவறுகள் திடீரென வெளிப்படலாம். ஆகையால் எச்சரிக்கையுடன் யோசித்து முடிவெடுக்குங்கள். சட்டவிரோத அல்லது நெறிமுறையற்ற எந்த நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருப்பது இன்று மிகவும் முக்கியம். இன்று உங்கள் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட நம்பகத்தன்மைக்கு முக்கியமான உணர்வு பூர்வமான நாள். மேலும் உண்டு உங்கள் மனதில் ஆழமான உணர்திறன் வெளிப்படும். குழந்தைகள் தொடர்பான விவாதங்களில் எச்சரிக்கையாக நடந்து தவறான புரிதல்களை தவிர்க்க வேண்டும். காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்கள் உணர்வுகளை உணர்ந்து தனி உரிமையையும் பாதுகாப்பையும் இணைத்து நடப்பீர்கள். அதே நேரத்தில் சில சந்தர்ப்பங்களில் உணர்ச்சிகள் உங்களை கட்டுப்படுத்தும் வாய்ப்பு உண்டு. எளிமை மற்றும் இயல்பு உங்கள் உறவுகளில் ஆழத்தை சேர்க்கும், உரையாடலை மென்மையாக வைத்திருக்கும். கடந்த அனுபவங்களால் உருவான தயக்கம் அல்லது தன்னம்பிக்கையின்மை குறைந்து புதிய நம்பிக்கையை ஊட்டும். தெளிவான, துல்லியமான தொடர்பு தவறான புரிதல்களை தடுக்கும் மட்டுமல்லாமல் உறவுகளை வலுவாகவும் நிலையானதாகவும் மாற்றும். இன்று உங்களுக்குள் ஒரு தனித்துவமான ஆற்றல் எழுந்து உங்கள் துணையின் இதயத்தை வெல்ல உதவும். உங்கள் முயற்சிகள் பணியிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெற்றியை தரும். உங்கள் ஆளுமையை மேம்படுத்தி வாழ்க்கையில் காதல் மற்றும் விருப்பத்தின் வண்ணங்களை நிரப்பும். அதே நேரத்தில் ஏதாவது எதிர்பாராத சூழ்நிலைகள் அல்லது விபத்துகளை தவிர்க்க எச்சரிக்கையுடன் இருக்கவும். இன்னைக்கு அது உங்கள் அன்பை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த நாள். இன்றைக்கு உங்கள் உறவுகள் மற்றும் தொழில் வாழ்க்கையில சமநிலையை பேணும் உற்சாகமும் சாதகமும் நிறைந்த நாள். தனிப்பட்ட உறவுகளில் உங்கள் கவனம் முழுமையாக உங்கள் துணையின் உணர்வுகளையும் விருப்பங்களையும் புரிந்து கொள்வதில் இருக்கும். இதன் மூலம் உங்கள் இணைப்பு ஆழமான உணர்ச்சி மற்றும் ஆன்மீக அன்பை கொண்டதாக மாறும். தொழிலில் தெளிவான சிந்தனை மற்றும் பொறுப்பு தத்துவம் உங்கள் அனைத்து கடமைகளையும் சிறப்பாக நிறைவேற்ற உதவும். ஆனால் சில நேரங்களிலே ஒரு சக ஊழியர் அல்லது கீழ்ப்படித்தவர் வழங்கும் சிறிய துரோகம் உங்களை குறுகிய நேரம் தொந்தரவு செய்யலாம். ஆனால் உங்கள் கடின உழைப்பு நிச்சயமாக பலனளிக்கும். மற்றவர்களுடன் ஒத்துழைப்பு மற்றும் மென்மையான நடத்தை உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். காதல் மற்றும் அன்பை வெளிப்படுத்த இது சிறந்த நாள். மேலும் உங்கள் உறவுகள் உற்சாகம் மற்றும் நம்பிக்கையால் நிரம்பும். நிதி மற்றும் பிற அழுத்தங்கள் உங்கள் கவனத்தை ஈர்க்கலாம். ஆனால் நீங்கள் சுயநம்பிக்கை மற்றும் தீர்மானத்துடன் முன்னேறி உங்கள் இலக்குகளை அடையும். சமூக தொடர்புகளை விரிவுபடுத்தி புதிய உறவுகளை உருவாக்குவது பயனுள்ளதாக இருக்கும்.
கற்பித்தல், எழுத்து, பத்திரிகை மற்றும் இலக்கியத் துறையில் ஈடுபட்டவர்கள் இன்று தங்கள் முயற்சியின் பலனையும் பெற்ற பாராட்டையும் அனுபவிப்பார்கள். இது உங்களுக்கு ஊக்கம் மற்றும் தன்னம்பிக்கையையும் தரும். இன்று கல்வி அல்லது கட்டுமானத் துறையில் முதலீடு செய்யும் அல்லது புதிய வாய்ப்புகளை ஆராயும் தினமாகும். மேலும் புதிய ஆரம்பங்களுக்கான சாதகமான நேரம். கடந்த சில நாட்களின் பரபரப்பு மற்றும் மன அழுத்தத்தை மறந்து இன்றைக்கு நீங்கள் அமைதியான மற்றும் நிம்மதியான சூழ்நிலையை அனுபவிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பற்றிய விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் சில நேரங்களில் தானாகவே நமது கவனத்தை ஈர்க்கும். சிறிய சிக்னல்கள் கூட உங்களுடைய உடல்நிலை சரியில்லை என்று அறிவிக்கும். உடற்பயிற்சி நீங்கள் விரும்புவோரானவராக இருந்தாலும் இல்லை என்றாலும் வழக்கமான செயல்பாடு உங்கள் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடைய உதவும். மேலும் நாளை எதிர்கொள்ளும் சக்தியையும் உறுதியையும் தரும். இன்றைக்கு நவம்பர் 14, 2025 வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. இன்று சந்திரன் காலை வரை சிம்ம ராசியிலும் அதன் பிறகு கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பதால் தன்னம்பிக்கை மற்றும் நடைமுறை சிந்தனை ஆகிய இரண்டும் இணையும். வைதிருதி யோகத்துக்கு பிறகு விஷ்கும்ப் யோகம் வருவதால் பகல் நேரத்தில் கவனமாக முடிவுகளை எடுப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது அழகு, செல்வம் மற்றும் உறவுகளுடன் தொடர்புடையது. இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை கீழே விரிவாக காணலாம். இன்றைக்கு செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. லட்சுமி தேவி மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடவும். வெள்ளிக்கிழமை லட்சுமி பூஜை செய்வது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. இன்று காலை அல்லது மாலை வேளையில் தீபம் ஏற்றி ஸ்ரீ சூக்தம் பாராயணம் செய்வதன் மூலம் பொருளாதார நிலைத்தன்மையும் குடும்பத்தில் அமைதியும் நிலவும். சுக்கிரனின் நாளாக இருப்பதால் இந்த பூஜை உங்கள் நிதி நிலையை சமநிலைப்படுத்தும். 2. உங்கள் பணியிடம் மற்றும் வீட்டை சுத்தம் செய்யவும். வெள்ளிக்கிழமை அன்று சுத்தம் செய்வது எதிர்மறை ஆற்றலை நீக்கும். குறிப்பாக வீட்டின் வடக்கு திசையை சுத்தமாக வைத்திருப்பது சுபமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த திசை குபேர பகவானின் திசையாகும். தூய்மையும் எளிமையும் லட்சுமியை ஈர்க்கும். மூன்றாவது, தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்யவும் அல்லது இனிப்பு உணவுகளை வழங்கவும். வெள்ளிக்கிழமை அன்று தானம் செய்வது சுக்கிரனை பலப்படுத்தும். வெள்ளை ஆடை, அரிசி, சர்க்கரை அல்லது பால் பொருட்களை தானம் செய்வதன் மூலம் வாழ்வில் செல்வமும் அதிர்ஷ்டமும் பெருகும். நான்காவது, நிதி திட்டங்கள் மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்யவும். கன்னி ராசியில் சந்திரன் தாக்கம் நுண்பகுப்பாய்வுக்கு உகந்தது. இன்று பழைய செலவுகளை மதிப்பீடு செய்து எதிர்கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும். அபிஜித் முகூர்த்தத்தில் 11:49 முதல் 12:33 வரை எடுக்கப்பட்ட முடிவுகள் நீண்ட காலத்துக்கு லாபகரமானதாக இருக்கும். இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் 10:49 முதல் 12:11 வரை எந்த புதிய வேலையையோ அல்லது முதலீட்டையோ செய்ய வேண்டாம்.
இந்த நேரத்தில் எந்த புதிய ஒப்பந்தம் அல்லது நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். ராகு காலம் குழப்பம் மற்றும் தவறான திசையின் ஆற்றலை உருவாக்குகிறது. இதனால் இழப்புக்கான 1 வாய்ப்புகள் அதிகரிக்கும். 2. யாரிடமும் வாக்குவாதம் அல்லது கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். வெள்ளிக்கிழமை அன்று உறவுகளில் இனிமையை பேணுவது அவசியம். விஷ்கம்ப யோகத்தின் தாக்கம் தவறான புரிதல்கள் மற்றும் சர்ச்சைகளை உருவாக்கலாம். எனவே பேச்சு மற்றும் நடத்தையில் நிதானமாக இருக்கவும். 3. கருப்பு நிறம் அல்லது கோபத்துடன் தொடர்புடைய பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளை, இளஞ்சிவப்பு அல்லது வெளிர் நிறங்கள் சுபமாக கருதப்படுகின்றன. கருப்பு அல்லது அடர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவது சுக்கிரனின் தாக்கத்தை பலவீனப்படுத்தும். இதனால் மன அழுத்தம் அல்லது நிதி தடங்கல்கள் அதிகரிக்கலாம். நான்காவது, அவசரப்பட்டு அல்லது உணர்ச்சிபூர்வமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இன்று கவனமாக முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள். வைதிருதி யோகம் முடிந்தவுடன் விஷ்கும்ப யோகம் தொடங்கும். இதில் அவசரப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் வருத்தத்துக்கு வழிவகுக்கும், குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில். நான்காம் இன்று நவம்பர் 14, 2025 வெள்ளிக்கிழமை. நிதி ரீதியாக சமநிலையும் எச்சரிக்கையும் தேவை. சந்திரன் இன்று காலை வரை சிம்ம ராசியிலும் அதன் பிறகு கன்னி ராசியிலும் பிரவேசிப்பார். இதனால் நாளின் முதல் பாதியில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் பிற்பகலுக்கு பிறகு நடைமுறை அணுகுமுறை மற்றும் பகுப்பாய்வு சக்தி வலுப்பெறும். இந்த நிலை நிதி தொடர்பான முடிவுகளுக்கு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காலை நேரம் துணிச்சலான முடிவுகளுக்கும், பிற்பகல் நேரம் திட்டமிட்ட முதலீடு அல்லது சேமிப்புக்கும் பொருத்தமானதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் நாளாக கருதப்படுவதால், நீங்கள் ஏதேனும் புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்க விரும்பினால், அபிஜித் முகூர்த்தம் 11:49 நிமிடத்திலிருந்து 12:33 நிமிடத்துக்கு அல்லது அமிர்த காலத்தில் 2:28 நிமிடத்திலிருந்து 4:11 நிமிடத்துக்கு செய்வது மிகவும் சுபமாக இருக்கும். நிதி ரீதியான சாதகமான தாக்கம். கன்னி ராசியில் சந்திரன் பிரவேசிப்பது கணக்கியல், பகுப்பாய்வு மற்றும் நிதி சீர்திருத்தங்கள் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உகந்தது. நிலுவையில் உள்ள தொகைகளை வசூலிப்பது, செலவுகளை மதிப்பாய்வு செய்வது மற்றும் நீண்ட கால திட்டங்களுக்கு அடித்தளம் அமைப்பதிலே நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் வேலை வணிகம், வங்கி அல்லது கணக்கியல் துறையுடன் தொடர்புடையதாக இருந்தால், இன்றைக்கு நுண்பகுப்பாய்வால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கவனிக்க வேண்டிய அம்சங்கள்.
ராகு காலம் 10:49 முதல் 12:11 வரை மற்றும் யமகண்டம் 2:44 முதல் 4:16 வரை ஆகிய நேரங்களில் எந்த வகையான நிதி பரிவர்த்தனை, பணம் செலுத்துதல் அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது குழப்பம் அல்லது தவறான முடிவை ஏற்படுத்தும். வைதிருதி யோகத்துக்குப் பிறகு விஸ்கும்ப் யோகம் செயலில் இருக்கும். இது தவறான ஆலோசனை அல்லது மோசடி வழக்குகளை தவிர்க்க எச்சரிக்கிறது. எனவே யாருடைய பேச்சையும் கேட்டு முதலீடு செய்வதை தவிர்க்கவும். வணிகர்களுக்கான ஆலோசனை. இன்று புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மைகளுக்கு முன் நிபந்தனைகளை தெளிவுபடுத்தவும். நாளின் இரண்டாம் பாதி ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்கு நல்லது. கன்னி ராசியில் சந்திரன் லாபத்துறையில் துல்லியத்தை கொண்டு வருகிறது. எனவே செலவுகளை குறைத்து லாபத்தை அதிகரிப்பது குறித்து சிந்திக்கவும். ஊழியர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் உரையாடலில் தெளிவுபடுத்தவும் மற்றும் நிதி முன்மொழிவுகளில் அவசரப்பட வேண்டாம். பதவி உயர்வு அல்லது போனஸ் தொடர்பான செய்திகள் வர வாய்ப்புள்ளது. ஆனால் முடிவுகள் அடுத்த வாரத்திற்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். பொதுவான பொருளாதார ஆலோசனைகள். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியை வழிபடுவது அல்லது ஸ்ரீ சூக்தம் பாராயணம் செய்வது நிதி தடைகளை நீக்கும். வெள்ளை அல்லது வெளிர் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணியுங்கள். இது நாளின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். மாலை நேரத்தில் கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுவது செல்வ செழிப்புக்கு சுபமாக இருக்கும்.